ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட்ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சி நேயர்களுக்காக அநேக விதமான பலவிதமான பதிவுகளை எல்லாம் ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். ஒரே கருத்தை சொல்ல மாட்டோம். பலவிதமான வித்தியாசமான கருத்துக்கள், பலவிதமான விசேஷங்களை பற்றி தலைப்பை கொண்டு பேசுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேடல்கள் அப்படிங்கிறது அதிகம் வாழ்க்கையில். ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள் அன்றாடம் ஒவ்வொன்றும் நம்ம, நான் சொன்ன மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் சொல்கிறோம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. அங்கம்னா ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு நல்லா இருந்தால் தான் அன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். காலண்டரில் சுபமுகூர்த்த நாள் போட்டான் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து நம்ம பாட்டுக்கு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது, நன்மைகள் தராது. திதி நல்லா இருக்கணும், கிழமை நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும். ஐந்துமே ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு பார்த்து தான் செய்யணும். இப்படி பஞ்சாங்கம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல எல்லாம் ஒரு சில ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஒரு விஷயங்களை பண்ணணும்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களை அல்லது எங்களை மாதிரி சிவாச்சாரியார்களை தேடி, சுவாமி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணலாம் இருக்கோம், அதை பண்ணலான் இருக்கோம், நாள் குறித்து கொடுங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கிட்டு போகின்ற காலம் ஒரு காலம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டர்லேயும் எல்லாமே எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு கூட தெரியாது, அவங்களே கேட்டுட்டு இன்றைக்கி இந்த நட்சத்திரம் என்ன அவங்களே தேதி பார்த்துக்கிறாங்க, டேட் வச்சுக்கிறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்கா. அதற்கு காரணம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாம் அந்த மாத ராசி பலன்கள், வா வார ராசி பலன்கள், தின பலன்கள் இப்படியெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம்.
அந்த வகையில் இந்த ஐந்து கிரகங்கள் பெயர்ச்சியாகி நமக்கெல்லாம் மாதந்தோறும் நன்மை. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஐந்து கிரகம் எப்படியும் பயிற்சியாகும். அதில் நமக்கு எப்படி இருக்குது? ஒம்பது கிரகங்கள்ல ஐந்து கிரகங்கள் நன்மை எப்படி பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, ஒன்றரை மாதம் தமிழ் மாதமாக இருக்கட்டும் இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் கலந்து எப்படியோ ஒன்று பயிற்சி ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம பலவிதமான கஷ்டங்களை பட்டிருந்தோம். இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது விடிவு காலம் இருக்காங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், அதாவது டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். ரிஷபராசி அப்படிங்கும் பொழுது மிகச்சிறப்பு. குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்கர கதியில் இருக்கார். குருவும் சுக்கிரனும் பகை இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கும் பொழுது ஒரு கிரகம் நன்மையை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட வாக்கியம். அது கடக குரு, கடகத்தில் சந்திரன் வீட்டில் உச்சம். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம். திருமண யோகம் கைகூடும், வம்ச விருத்தி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். அதே மாதிரி பழைய கடன்களை அடைக்க முடியாமல் தடுமாறின்னு அந்த கடனை வாங்கி இந்த கடன் அடைக்கிறது, இந்த கடனை வாங்கி அந்த கடன் அடைக்கிறது, மாற்றி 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 ஏதோ ஒரு கடனில் இருந்துகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது குரு வக்கரமானால் கிடைக்கும். ரிண ரோக நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ரிணம்னா கடன் சமஸ்கிருதத்தில், ரிண நிவர்த்தி காரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசினியர்களுக்கு திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும், இடமாற்றங்களும் உண்டாகலாம். பட் அதே சமயம் மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் குரு இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள் மூலம் பகை, சகோதர பகை, சகோதர விரயம் இப்படியெல்லாம் கொடுக்கும். வக்கரமாக வேறு இருக்கார், அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும். நான்காம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. சூரியன் வீட்டில் கேது. அப்போது அரசியல்வாதிகளுக்கு நன்மை, அரசாங்க பணியாளர்களுக்கு நன்மை. தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவை. தாயார் இருந்தால் தாயாருக்கு ஸ்கின் ப்ராப்ளங்கள் வரும். ஏன்னா கேது தான் தோல், இந்த சொறி சிரங்கு கட்டிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடியவர் கேது ராகுவும் தான். இப்போ நாலாம் இடம் தாயாருடைய இடம். அந்த இடத்துல கேது வரும் பொழுது இப்போ வரலை, இருக்கார் முதல்ல இருந்து. அப்போது அந்த இடத்துல இருக்கிறதுனால தாயார் உடல் நலத்தில் கவனம் தேவை. பட் அதே சமயம் சட்டம், நீதிமன்றம் இது தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு சாதகமாக முடியும். இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் ஒரு பதவி உயர்வை அடையலாம். சம்பள உயர்வு, பெரும் பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கும். ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, ஜோதிடம், சாஸ்திரங்கள், ஆலய வழிபாடுகள், ஆலய நிர்வாகங்கள் பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஐந்து ஆறு ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு.
உயர்கல்வி, உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், மாவட்ட நிர்வாகம், வட்ட நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கும். எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். கால்நடை பராமரிப்புத்துறை, விவசாயம், மருத்துவம், உணவு, சுகாதாரம், அரசாங்க பணி, இதில் ஈடுபடுபவருக்கு பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அரசியலில் ஜெயிக்கலாம். புதிதாக பூமி வாங்கலாம், மனை வாங்க. சில பேர் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வீடு விற்கலாம், விற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. தகப்பனார் இருந்தால் தகப்பனாருக்கும் உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். பத்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை, அதனால் தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலில் பத்தில் சனியும் ராகு இருக்கிறதுனால தொழிலில் மூன்றாவது நபர் தலையிட்டால் கெட்ட பெயர் ஏற்படும். நல்லா தொழில் போயின்னு இருக்கும், திடீர்னு ஒரு கெட்ட பெயர், யாரோ ஒருத்தர் குறுக்க வருவான். இப்போ நமக்கு ஒரு பிளேம் அப்படிங்கிறது உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு அவமானங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஒரு கெட்ட பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு, எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படக்கூடிய அமைப்பு. குறிப்பாக அந்த இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe, rubber work, building construction, கட்டுமான பணி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், இவங்க எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் விளங்குது. பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு நூறு சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் பத்மாவதின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி. மகாலட்சுமி தாயாரை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.